முதல் படமே சரியாக போகாத நிலையில் 2 வருடங்களாக வாய்ப்பு தேடி அலைந்த manobala கையில் வெறும் 50 ரூபாயோட தவிச்சு நிற்கிறப்போ நடிகர் மோகன் தான் அவருக்கு இயக்குனராக வாய்ப்பு கொடுத்து உதவி செஞ்சிருக்காரு. அப்போது புகழ்பெற்ற நடிகராக இருந்த மோகன் மனோபாலாவை வச்சு இயக்கினால் கால்ஷீட் தருவதாக கூறி வாய்ப்பு பெற்று கொடுத்திருக்காரு. நடிகர் மோகன் குறித்து ஒரு முறை நெகிழ்ச்சியுடன் பேசியிருந்த manobala, என்னுடைய முதல் படம் ஆகாய கங்கை. இந்த படத்தில் கார்த்திக்கும் சுஹாசினியும் நடிச்சிருந்தாங்க. ஆனால் இந்த படம் எதிர்பார்த்த அளவு போகலை. இந்த படத்துக்கு அப்புறம் எனக்கு இயக்குனராகும் வாய்ப்பு கிடைக்கவே இல்லை. சான்ஸ் தேடிக்கிட்டே கிட்டத்தட்ட 2 வருடங்கள் படமே இல்லாமல் அலைஞ்சிட்டு இருந்தேன். மோகன் கால்ஷீட் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவ்வளவு சுலபமாக கிடைச்சிடாது, காத்திருக்கணும். ஆனால் உடனே கால்ஷீட் தரேன்னு சொன்னார். நடிகர் மோகன் எனக்கு நல்ல நண்பர். அடிக்கடி அவரை சந்திப்பேன். வாய்ப்பு கிடைக்காத நிலையை அவரிடம் அடிக்கடி எடுத்து சொல்லுவேன். அப்படித்தான் ஒரு முறை மனம் நொந்து போயிருந்தேன்னா மோகனிடம் சொல்லி புலம்பினேன். ஒரே ஒரு சான்ஸ் கிடைச்சா எங்கேயோ போயிருவேன்னு சொல்லி அழுதேன். சொல்லிட்டு திருச்சிக்கு போயிட்டேன். திருச்சியில் உறையூரில் உள்ள வெக்காளியம்மன் கோயிலுக்கு போனேன். சக்தி வாய்ந்த தெய்வம் அவள். அம்மனிடம் என் மனக்குமுறலையெல்லாம் கொட்டி தீர்த்தேன். அங்கே பிரார்த்தனை சீட்டு கட்டுவது பிரசித்தமாக இருந்துச்சு. இயக்குனராக ஜெயிக்க வேண்டும் என்று பிரார்த்தனை சீட்டு கட்டி வேண்டிக்கிட்டேன். ஆனாலும் தற்கொலை பண்ணிக்கிட்டு செத்து போயிடலான்னு அடிக்கடி நினப்பு வந்துக்கிட்டே இருந்துச்சு. திருச்சியிலிருந்து சென்னை வந்தப்போ என் கையில் 1.25 ரூபா மட்டும்தான் இருந்துச்சு. பாண்டி பஜாரில் கையேந்தி பவன் ஹோட்டலில் ஒரு தோசை 1 ரூபா. 4 நாவை பாக்கெட்டில் வச்சுட்டு ஒரு தோசையை வாங்கி அதில் நிறையா சாம்பாரை ஊற்றி சாப்பிட்டேன். அப்போது டைரக்டர்னு ஒரு குரல். 2 வருஷத்துக்கு முன்னாடி ஓடாத படத்தை எடுத்த நம்மளை யாருடா டைரக்டர்னு கூப்பிடுறாங்கன்னு திரும்பி பார்த்தேன். கலைமணி அண்ணன் இன்னும் சாப்பிடையான்னு சொல்லி டிஃபன் வாங்கி கொடுத்தாரு. நான் படம் தயாரிக்கிறேன், நீ தான் டைரக்ட் பண்ணுற, எல்லாம் அப்புறமா பேசிக்கலாம், இப்போது இதை வச்சுக்கோன்னு என் பாக்கெட்டில் 50 ரூபாயை திணிச்சிட்டு போனார். அன்னைக்கு மட்டும் அவர் கூப்பிடலைன்னா அந்த பட வாய்ப்பு வராமல் போயிருந்தா நான் என்னைக்கோ தற்கொலை பண்ணிட்டு செத்திருப்பேன். அந்த படம் தான் பிள்ளை நிலா. மோகன் கிட்ட போனோம். அந்த காலகட்டத்தில் மோகன் கால்ஷீட் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவ்வளவு சுலபமாக கிடைச்சிடாது, காத்திருக்கணும். ஆனால் உடனே கால்ஷீட் தரேன்னு சொன்னார் மோகன். பகலெல்லாம் நடிக்க ஏற்கனவே கால்ஷீட் கொடுத்துட்டேன், அதனால் தினமும் நைட்டு நடித்து கொடுக்குறேன்னு சொன்னார். முழுக்க நைட்டுங்கிறதால அதுக்கு தகுந்த மாதிரி கதையை ரெடி பண்ணினார் கலைமணி சார். கிட்டத்தட்ட ஒரு இங்கிலீஷ் படம் மாதிரி பண்ணியிருந்தோம். மிகப்பெரிய ஹிட்டாச்சு. அந்த படம் தான் பிள்ளை நிலா. இந்த படம் எனக்கு மிகப்பெரிய உயரத்தை கொடுத்துச்சு. சரியான சமயத்தில் மோகன் கொடுத்த வாய்ப்பு அது. அதுக்கப்புறம் எனக்கு வரிசையாக படங்கள் இயக்கும் வாய்ப்புகளும் வந்துச்சு. நானும் பிஸியான இயக்குனரானேன். வெற்றி பட இயக்குனர்னு ஒரு ரவுண்டு வந்தேன். அப்புறம் ஸ்டில்ஸ் ரவி தயாரித்த படத்தையும் மோகனை வச்சு இயக்கினேன். நண்பர் மோகனை என்னால் மறக்கவே முடியாது. இப்படி manobala தான் தற்கொலை செஞ்சுக்கிற எண்ணத்தோடு இருந்தப்போ மோகன் தகுந்த நேரத்தில் உதவி செஞ்சதை மன திறந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு.